இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். கருவி, மண் புரட்டல், வேளாண் பயன்பாடு. சரியான சொல் கலப்பை. ஒரு புத்தகம், வாழ்க்கை வரலாறு, காந்தியடிகள். சரியான சொல் சத்திய சோதனை. நாமக்கல் சுற்றுலா தலம், மூலிகைகளின் ராணி. சரியான சொல் கொல்லிமலை. உருளை வடிவம், மரசாதனம், இடிக்கும் கருவி. சரியான சொல் உலக்கை. ஒரு எழுத்தாளர், ஒரு வார இதழ், விஷ்ணுவின் அவதாரம். சரியான சொல் கல்கி. மதி, பிறை, முழுமை. சரியான சொல் பௌர்ணமி. ஒரு ஒட்டுண்ணி, மழைக்காலம், ரத்தம் உறிஞ்சி. சரியான சொல் அட்டைப்பூச்சி. ஆற்றல் சக்தி, இயந்திர இயக்கம், ஒளி உற்பத்தி. சரியான சொல் மின்சாரம். குழப்பம், வியப்பு, மயக்க உணர்வு. சரியான சொல் மருட்கை. மழை தடுப்பு, வெயில் பாதுகாப்பு, கையில் பிடிப்பு.
சரியான சொல். குடை. வெயில், தாகம், குடிப்பது. சரியான சொல். குடிநீர். வீடு, இருப்பிடம், விலாசம். சரியான சொல். முகவரி. வெற்றிலைப்பாக்கு, சுபகாரியம், தட்டு வகை. சரியான சொல். தாம்பூலம். வாரநாள், சூரிய குடும்பம், குரு பகவான். சரியான சொல். வியாழன். வெற்றிலை, சுண்ணாம்பு, துவர்ப்பு சுவை. சரியான சொல். பாக்கு. ஒரு விலங்கு, பால் கொடுக்கும், கோமாதா. சரியான சொல். பசுமாடு. வெளிச்சம், சாதனம், எடிசன். சரியான சொல். மின்விளக்கு. இனிப்புச் சுவை, சர்க்கரை பொருள், பாரம்பரிய பயன்பாடு. சரியான சொல். கற்கண்டு. புலவர் அதியமான் ஆத்திச்சூடி. சரியான சொல். ஔவையார். எலுமிச்சையின் சுவை, சமையல் பொருள், ரசம்.
சரியான சொல். புளி. ஒரு தமிழ் மாதம் சூரியன் மாதம் கடைசி. சரியான சொல். பங்குனி. ஒரு உணவுப் பொருள் எதிர்ப்பு சக்தி கண்ணீர் வரவழைக்கும். சரியான சொல். வெங்காயம். அறிவியல் ஆராய்ச்சி அப்துல் கலாம். சரியான சொல். விஞ்ஞானி. பெண்கள் கால் அணிவது. சரியான சொல். கொலுசு. ஒரு சிற்றுண்டி கிண்டுவது ரவை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.